ஏ பார், வெள்ளையா தான் தெரியுறேன். கட்டுமா நம்மளோட silver play button.
Friends, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ரெண்டு நாள் முன்னாடி போயிடுவோம். இந்த அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு silver play button, gold play button எடுத்துகிட்டு வந்து தருவாங்க எப்பயுமே. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டு ப்ளே பட்டன் எடுத்து வந்து தந்தாங்க. இப்போ திரும்பி இன்னொரு சேனலில் சில்வர் ப்ளே பட்டன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு போயிட்டுருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா கேக் வாங்குறதுக்கு. எங்கள் அப்பாவுக்கும் birthday. So silver play button open பண்ணுறதுனால ரெண்டையும் ஒரே டைமில் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கேக் வாங்க போயிட்டுருக்கோம். ஸோ என்ன கேக் வாங்கிட்டு நம்ம வீடியோவை கிளாக் கட் பண்ணலாம். ஸோ மழை வேறு செம்மையாக வந்துட்டுருக்கு.
ஸோ இப்போ வந்து மழை தூறிக்கிட்டே இருக்கு லேசா, அப்படியே லேசான தூறலில் தூறிக்கொண்டே இருக்கிறது சேலத்தில். போனை ஸ்டெடியாக பிடிச்சிக்கணும்னா வந்துட்டு என்னால் பேச.
ஹாய் மக்களே, welcome back to our channel பேசு பிரவீன்.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
அப்படியா? ஹாய் மக்களே, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம silver play button open
Play button open பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க போயிடலாம்
ஓ, இவரா? எங்க இன்னும் காணுமேன்னு பார்த்தேன், வந்துட்டாரா சாரு?
போயிடலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இது வந்து தேர்ட் பிளே பட்டன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சில்வர் பிளே பட்டன் வந்தோம், அதுக்கப்புறமேட்டு கோல்டு வாங்கினோம். இப்போ மறுபடியும் ஒரு சில்வர் வாங்கிருக்கோம்.
சிசர் காணோம், நெயில் கட்டர்
சரி ஓகே, சில் பேசும்போது ஏன் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க?
அப்படிதான் பண்ணுவேன்.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டாக்கரா?
ம் சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம சில்வர் பிளே பட்டன் ஓப்பன் பண்ண போறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நமக்கு யூடியூப் அமெரிக்கால இருந்து வந்திருக்கு. எங்க இருந்து?
அமெரிக்கா.
அமெரிக்கால இருந்து வந்திருக்கு. இது எவ்வளவு? ஒரு கோடி, ஒரு கோடி. ஸோ இதை வந்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிடலாம்.
நான் ஃபர்ஸ்ட்.
நீ அந்த சைடு ஓப்பன் பண்ண, நான் இந்த சைடு ஓப்பன் பண்ண. கிளாரிட்டியா இருக்கா? போதும், வச்சு நோண்டாத. இந்த சைடு நான் ஓப்பன் பண்ணிடுறேன்.
போதும், வச்சு நோண்டாத. இந்த பக்கம் நானு.
ம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு பிரிச்சாச்சோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஃப்ரண்ட் சைடு இருக்கு மிதோக்கிளி. ம் இப்போ வந்து ஃப்ரண்ட் சைடும் கிழிச்சிட்டோம்.
எனக்கு தெரியும்.
இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ண டைம் வழக்கம் போல நீங்க தான் எப்பயும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும்.
இப்ப பாக்க ஆர்வமா இருக்கீங்களா?
அதனால காரணியா கேமராமேனும் சேர்த்து பார்ப்பாங்க ஃபர்ஸ்ட் டைம், நாங்கள் பார்க்கக்கூடாது.
ம் இது
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு துணி இருக்கும், அந்த துணியை எடுத்துக்கலாம். இது துணியை நம்ம கறி துணியா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம எப்படி வேணா யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம் தான்.
இது வந்து ஒரு கார்டு கொடுத்துருப்பாங்க,
அதுக்கப்புறமேல வழக்கம் போல ஒரு யூடியூப் கிரியேட்டர்ஸ் கார்டு.
அப்புறம் ஒரு சர்டிபிகேட், அப்புறம் நம்மளோட சில்வர் பிளே பட்டன்,
அதுக்கப்புறம் இதுதான் பாத்தீங்கன்னா நமக்கு வந்திருக்க சில்வர் பிளே பட்டன். இப்ப இதை எடுத்ததுக்கு அப்புறமேட்டு அதுக்கப்புறம் இன்னொரு இது கார்டு இருக்கும்.
அதுக்கப்புறம் ஒரு கார்டு. சரி, இது எது கொடுத்துருக்காங்கன்னு சொல்லு பாப்போம். நான் ஒரு இதுல படிச்சேன்.
இது வந்து அழுக்கெல்லாம் இருந்தா துடைக்கிறதுக்காக கண்ணாடியில.
எஸ்,
அது கூட தெரியாத முட்டாள்னு நினைச்சுக்காத.
நீ அப்படிதான். இது நீ ஃபர்ஸ்ட் வந்த சில்வர் பிளே பட்டன்ல இது லேமினேஷன் போட்டு வச்ச.
ம்
ஆனா கோல்டு பிளே பட்டனுக்கு இன்னும் லேமினேஷன் போடல.
ஆமா, என்ன பண்றது, நமக்கு அருமை தெரியல, இப்படிதான் இருக்கும்.
இங்க
அத்தா இங்க பாரு, இதான் நமக்கு வந்திருக்க வெள்ளி
பதக்கம்.
கேட்கிறவன் கேனா கேரம் போர்டை கண்டுபிடிச்சு கே ரவிக்குமார் நீ நீ.
வெள்ளியா?
நீங்க எ- நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க சொல்லுங்க மைக்ல.
எப்படி இருக்கு?
எப்படின்னா
இது வந்து வெள்ளி, இது வந்து உள்ள அரை கிலோ வெள்ளி.
ஆஹ் அரை கிலோ வெள்ளி இது
ம், அமெரிக்கால இருந்து வந்திருக்கு.
சொல்லு.
ஆ?
ம்,
இந்த மாதிரியே செஞ்சு முன்னேறணும்னு சந்தோஷப்படுறேன், அவ்வளோதான்.
ஓகே, நன்றி சொல்லிடலாம்.
நன்றி. கட்டுமா?
ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதுல என்னென்ன பேர் எழுதியிருக்குன்னு பார்க்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நீ நம்ம ஒன்றும் சேனலுக்கு பேரே வைக்கல.
நான் தான் படிப்பேன், நான் தான் படிப்பேன். D S P vlogs
ஆனா பாத்தீங்கன்னா பிளே பட்டனுக்கு பேர் கொடுத்துட்டோம், டிஎஸ்பி விளாக்னு சொல்லி. பாத்தீங்கன்னா பக்கத்துல பிரவீன் அண்ட் கௌஷிகா ரொம்ப குட்டியா இருந்தால பேர் குட்டியா பெருசா இருக்கணும்ட்டு கொஞ்சம் பக்கத்துல பேர் ஆட் பண்ணிட்டேன். இது வந்து என்னோட பேர், இது வந்து என் தங்கச்சி பேரு. அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா for passing one lakh subscriber அப்படின்ட்டு இருக்கு.
for passing
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
certificate கொடுத்துருக்காங்க. படிச்சு விடுவோமா?
ம்,
யார் சொல்றதுன்னு சொல்லு, படிச்சு விடுவோமா? யோசிச்சு சக்குன்னு சொல்லு. Do you remember your first subscriber?
Kousi, உனக்கு இங்கிலீஷே படிக்க தெரியாது
எனக்கு எப்- எப்படி படிக்கிறேன்னு மட்டும் பாரு.
அப்படியா?
ஆ, டூ you, நான் வந்து சொல்ல மாட்டேன்.
இங்கிலீஷ்ல எவ்வளவு மார்க்கு?
சரி, do you remember your first subscriber?
சரி, okay. ரொம்ப நாளா அதுவா?
அதாவது இந்த சேனல் ஓபன் பண்ணதும் உனக்கு தெரியாது, க்ளோஸ் பண்றதும் தெரியாது.
அப்படிலாம் எனக்கு தெரியுமே.
ஆஹ் சரி சொல்லு. ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைபர் யாரு?
இது வந்து இது
டிஎஸ்பி பேர்ட்ஸ்க்கு எப்படி சொன்னா சொல்லு. இப்ப ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைபர் யாரு?
இது சேனல் வந்து இதுதான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச சேனல், டிஎஸ்பி பேர்ட்ஸ்க்கு முன்னாடியே.
Your hundred subscriber, your ten one thousand subscriber.
இல்லை, இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் யாருக்கும் தெரியாது. லைக் போட்டு கமெண்ட் போட்டா வேணா நமக்கு யூடியூப்ல தெரியும், சப்ஸ்கிரைபர்ஸ் யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது.
Changes are you do and we are knowing that you are de- definitely remember your one lakh subscriber. Your fans may be found your while you're searching your YouTube channel.
என்ன கௌசி படிக்கிற?
Cut.
இப்ப போய் நம்ம போட்டோ எடுக்கலாம். ஸோ ஓரளவுக்கு அன்பாக்சிங் எல்லாமே வந்துருச்சு. ஸோ இந்த சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இன்னொரு சில்வர் ப்ளே பட்டன் வாங்கியிருக்கோம். யூடியூபர்ஸ் யாராவது பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம போட்டோ எடுத்து கீழே கம்யூனிட்டி போஸ்ட்ல போடுறோம். ஸோ அதுக்கு முன்னாடியே அப்டேட் கொடுத்துட்றோம். வந்து யார் யார் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ பாய் மக்களே,
அதே மாதிரி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய் மக்களே. இதோட நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ண போறோம். ஆமா,
பார்க்கலாம் எத்தனை வீடியோக்கு நீ வரேன்னு.
பாப்போம் பாப்போம், போ போ.
சரி வா, போட்டோ எடுக்கலாம்.
இதை எடு போட்டோ எடுக்கும் போது என் பேர் இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
அப்படிங்களா?
அப்படிதான்
நீங்க இது இப்ப இந்த நேரத்துல நீங்க என்ன உணர்றீங்க?
எனக்கு வந்து பிரவீனை படிக்கணும் போல இருக்கு. அப்படியே குத்தி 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 குத்தி.
என்னதுடி?
எதுக்கு ஓபன் பண்ண வெண்ண பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்களா?
இப்போ வந்து ஃபோட்டோ எல்லாம் எடுத்து முடிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு ஃபோட்டோஸ் வந்து தமிழில் ஆட் பண்ணுறேன்.
தினம் தினம் நானும் இருந்தேனே.
கௌசி,
ஹாய்.
தப்பு தப்பா படாத குஷி.
Happy birthday to
To you.
ஊரே ஆ
Happy
Happy birthday.
பொண்டாட்டி ஊட்டி விடு.
birthday to you.
அந்த பையன் இருந்தானே ஏதாவது ஆஸ்திகா இருந்துச்சு.
Happy birthday to you.
சீரை போயிட்டா பாரு.
நீ அத ஃபர்ஸ்ட் அந்த கேக் பீஸ் எடுத்து உன் பொண்டாட்டி கூட்டுடு. அதுக்கு இது கத்தி வச்சிடு.
கீழே வச்சிரு.
ஆ விடு.
Harsha.
உங்க அப்பா வந்து வீடியோ எடுத்து போடுது.
பிரெயின் வீடு எடு, பிரெயின் பிரெயின் வீடு எடு. இந்த பண்ண அதே மாதிரி.
ஓகே. ம் ம்
This is birthday boy.
சரி, சீலா கூப்பிடு, எல்லாரும் கேக் வெட்டிட்டு வீடியோ எடுத்துட்டு போகலாம்.